Hi students, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு IIT JEE previous இயரில் கேட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னன்னா, the area of the region bounded by the curves என்ன கொடுத்துருக்காங்கன்னா, y plus 2x square is equal to 0 and y plus 3x square is equal to 1 is equal to option A 3/5, option B 3/4, option C 1/3, option D 4/3. So இந்த கொஸ்டினை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இரண்டு வளைவரைகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ப்ளஸ் 2ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டர்ல இருந்து இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணோம்னா பேசிக்காக சில கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். தொகையிடலின் அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது கிளாஸ் 11ல் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் 12ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த கான்செப்ட்ஸை நம்ம பேசிக்காக கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிட்டோம்னா இந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். தொகையிடலின் அடிப்படை விதிகள் நிறைய விதிகள் இருக்குது. அதில் பர்டிகுலராக அடுக்கு விதியை தான் நம்ம இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த விதி என்னன்னா, integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c n not equal to -1. அடுத்து இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு f of x, g of x and x belongs to a comma b ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த y equal to f of x அப்படிங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of x அப்படிங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளுமே xy தளத்தில் அனைத்து x belongs to a comma b, அனைத்து x belongs to a comma b க்கு f of x greater than or equal to g of x ன்னு கிடைச்சிச்சுன்னா இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த இரண்டு கோடுகள் x equal to a மற்றும் x equal to b ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம எப்படி எழுதுவோம்னா integral a to b f of x minus g of x into dx நம்ம எழுதுவோம். அதாவது y அச்சினுடைய மிகை திசையிலிருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த y equal to f of x என்ற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா மேல் வளைவரைன்னு சொல்லுவோம். அதே போல் y equal to g of xங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா கீழ் வளைவரைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்புக்கான formula capital A equal to integral a to b yu minus yl into dx. இது மேல் வளைவரை, இது கீழ் வளைவரை.
இப்போ நமக்கான ப்ராப்ளத்துக்கு போவோம். நமக்கான கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, y plus 2x square is equal to 0 அப்படிங்கிற ஒரு வளைவரை, y plus 3x square is equal to 1ங்கிற மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இதை வரைபடமாக பார்ப்போம். நமக்கு என்னென்ன வளைவரை கொடுத்துருக்காங்கன்னா, y plus 2x square is equal to 0, y plus 2x square is equal to 0. So இதை நம்ம எப்படி எழுதலாம்னா y equal to minus 2x ஸ்கொயர்னு சொல்லலாம். இப்போ ஆதிப்புள்ளி வழியாக செல்லக்கூடிய ஒரு y equal to minus x ஸ்கொயருங்கிற ஒரு பரவளையம். அதே போல் இன்னும் மற்றொரு வளைவரை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, y plus 3x square is equal to 1. இப்போது y plus 3x square is equal to 1. For y equal to இது எப்படி எழுதலாம்னா minus 3x square plus 1ன்னு நம்ம எழுதலாம். ஸோ அந்த இரண்டு வளைவரைகள் இது வந்து பார்த்திங்கன்னா 0, 1 அப்படிங்கிற முனையை கொண்ட ஒரு பரவளையம். இப்போ இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டி கொள்ளக்கூடிய வெட்டும் புள்ளியை நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு புள்ளி இருக்குது, இங்கே ஒரு புள்ளி இருக்குது. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டி கொள்ளக்கூடிய புள்ளிகள் கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இரண்டு சமன்பாடுகளையுமே நம்ம தீர்க்கணும். இது சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கலாம், இதை சமன்பாடு நம்ம 2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வெட்டும் புள்ளிகள் நமக்கு கிடைச்சிரும். இது எப்படி எழுதலாம்னா y equal to minus 2x ஸ்கொயர்னு எழுதலாம். இதை நம்ம எப்படி எழுதலாம்னா y equal to minus 3x square plus 1ன்னு நம்ம எழுதலாம். இப்போ இது ரெண்டுமே நம்ம கம்பேர் பண்ணலாம். அப்போ minus 2x square equal to minus 3x square plus 1. So இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். மைனஸ் 2x square, இந்த மைனஸ் 3x ஸ்கொயருங்க வந்து என்ன ஆகும் சொல்லுங்கள்? மைனஸ் 3x ஸ்கொயருங்க வந்துச்சுன்னா ப்ளஸ் 3x square, இந்த ப்ளஸ் 1 வந்துச்சுன்னா மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. இப்போ பாருங்கள், மைனஸ் 2x square plus 3x square என்ன ஆயிரும்னா x square minus 1 equal to 0. அப்போ x square is equal to என்ன பண்ணலாம்னா 1, இந்த மைனஸ் 1 அங்கிட்டு போனால் ப்ளஸ் 1, for x equal to plus or minus 1ன்னு நமக்கு கிடைக்கும். அதாவது எக்ஸுக்கு இரண்டு மதிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னென்னா x equal to minus 1, x equal to plus 1, ரெண்டு மதிப்புகள் கிடைச்சிருக்கு. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஒய்யோடைய வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எதில் சமன்பாடில் பிரதியிடலாம்னா இந்த முதல் சமன்பாடை நம்ம எடுத்துக்கலாம். Y equal to minus 2x ஸ்கொயரில் x equal to minus 1ன்னு போடலாம். இந்த x equal to minus 1 இதில் பிரதியிடலாம். இப்போ y equal to minus 2, எக்ஸுக்கு பதிலாக என்ன போடலாம்னா மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர். அப்போ திரும்ப நமக்கு என்ன தான் கிடைக்கும்? மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் எகைன் ப்ளஸ் 1, 1 பெருக்கல் மைனஸ் 2 என்ன கிடைக்கும்னா மைனஸ் 2. இப்போ முதல் புள்ளி நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா a equal to minus 1, minus 2ன்னு எடுத்துக்கலாம்.
அடுத்து என்ன பாயிண்ட் பிரதிடணும்? x equal to +1 அப்படின்னு சொல்லி நம்ம பிரதிடணும். இந்த சமன்பாட்டில் x equal to 1ன்னு சொல்லி இந்த சமன்பாட்டில் பிரதிட்டோம் அப்படின்னா -1 ஸ்கொயர் ஃபஸ்ட் நம்ம போட்டோம். இப்போ என்ன பண்ணோம்னா +1 ஸ்கொயர். இப்போ +1 ஸ்கொயர் பண்ணால் எகைன் +1 தான். அப்போ திரும்ப என்ன கிடைக்கும்னா -2. இப்போ இரண்டாவது புள்ளி நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா 1, -2ன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இரண்டு வெட்டும் புள்ளிகள் கிடைச்சிருச்சு. ஒன்று ஏ -1, -2, ரெண்டாவது புள்ளி பி வந்து பார்த்தீங்கன்னா 1, -2. பாருங்கள், இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய புள்ளி, முதல் புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஏவோட பாயிண்ட் நம்ம என்ன எடுத்தோம்னா -1, -2. பி என்னன்னு கிடச்சிருக்குன்னா 1, -2. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா x equal to -1, x equal to +1 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பை தான் நம்ம என்ன பண்ணோம்னா கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஏ ஈக்குவல் டு எதுலேருந்து எது வரைக்கும் கண்டுபிடிக்கணும்? -1லேருந்து +1 வரைக்கும். அப்போ இன்டெக்ரல் -1 to +1. ஒய்யுங்கிறது என்னென்னா மேல் வளைவரை. இப்போ மேல் வளைவரை நமக்கு வேணும். இந்த மேல் வளைவரை அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா -3x² + 1. இந்த கீழ் வளைவரை வந்து நமக்கு என்னன்னு தெரியும்னு பார்த்தீங்க அப்படின்னா -2x². சரிங்களா? நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த ப்ளூ லைன் வந்து பார்த்தீங்கன்னா -3x² + 1, இது வந்து பார்த்தீங்கன்னா -2x². அப்போ மேல் வளைவரை நமக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் வளைவரை வந்து -3x² + 1. மேல் வளைவரை என்ன கண்டுபிடிச்சோம்னா -3x² + 1 minus கீழ் வளைவரை என்ன கண்டுபிடிச்சோம்னா -2x² dx. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா a equal to integral -1 to 1 -3x² + 1 minus 2 minus என்ன ஆயிரும்னா +2x² dx. இதை மேலும் நம்ம எப்படி எழுதலாம்னா a equal to -1 to +1, இந்த -3x ஸ்கொயர்டும் +2x square என்ன ஆயிரும்னா -x square -x square plus 1, மிச்சம் +1 இருக்குது இன்ட்டு dx. இதில் ஒரு விஷயத்துக்கு கவனிங்க, நமக்கு கொடுக்கப்பட்ட எங்கள் சார்பு வந்தீங்கன்னா f of x equal to நமக்கு என்னென்னு இருக்குன்னா 1 minus x square. அதே போல் எல்லைகள் பாருங்கள், -1 to +1. நமக்கு ஏற்கனவே ஒரு தீர்வு தெரியும். என்னென்னா integral -a to plus a f of x equal to dx அப்படிங்கிறதுக்கு இரண்டு முடிவுகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 2 times 0 to a f of x into dx நம்ம எழுதுவோம். இன்னொன்று நேரடியாக 0ன்னு சொல்லுவோம். இது எப்போ எழுதுவோம், இது எப்போ எழுதுவோம்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரட்டை சார்பு. இரட்டை சார்புனா நமக்கு தெரியும் என்னன்னு தெரியும்னா எஃப் ஆஃப் எக்ஸ், இதில் எக்ஸுக்கு பதிலாக எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ்னு போட்டால் திரும்ப நமக்கு என்ன கிடைக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸ்னே கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு இரட்டை சார்புன்னு சொல்லுவோம். அப்புறம் நம்முடைய சார்பில் அதில் பிரதிடுவோம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ் போட்டால் என்ன ஆகும்னா திரும்ப நமக்கு என்ன தான் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எகைன் நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்டாக தான் வரும். அப்போ திரும்ப நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் தான் கிடைக்குது. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த f of x equal to 1 by x ஸ்கொயருங்கிறது ஒரு இரட்டை சார்பு. அப்படின்னா நம்ம எப்படி எதை எழுதலாம்? ஸோ இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ இது எப்படி எழுதலாம்னா a equal to integral 0 to a, ஏங்கிறது இங்கே 1 2, 2 times integral 0 to a f of x 1 minus x square into dx. சரிங்களா? இப்போ இதை வந்து நமக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகைகளினுடைய அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி தெரியும். என்னன்னு தெரியும்னா integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 அப்படின்னு நம்ம எழுதுவோம். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாம். 2 times 0 to a 1 minus x square into dx. So இது எப்படி எழுதலாம்னா a equal to 2, இது எப்படி பிரிக்கலாம்னா இன்டெக்ரல் dx பண்ண என்ன வரும்னா x, x square பண்ண என்ன வரும்னா x power 3 by 3, எல்லைகள் 0 to 1. இப்போ a equal to 2, மேல் எல்லை பிரதிடுங்க 1 மைனஸ் 1 பவர் 3 பை 3, கீழ் எல்லை 0, ஃபுல்லாகவே 0 ஆயிரும். இப்போ a equal to 2 1 minus 1 by 3. அப்போ a equal to எப்படி எழுதலாம்னு சொல்லுங்கள். A equal to 1 minus 1 by 3 நம்ம எப்படி எழுதலாம்னா இதை பெருக்குவோம் இல்லைங்களா? ஒரு 3 3 3 மைனஸ் 1 பை 3னா என்ன வரும்? 2 பை 3. சரிங்களா? இது எப்படி எழுதுவோம்னா 3 மைனஸ் 1 பை 3 நம்ம எழுதுவோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா a equal to 2 பெருக்கல் 2 பை 3. ஸோ இது எப்படி எழுதலாம் சொல்லுங்கள்? 2 பெருக்கல் 2 4 பை 3. சரிங்களா? அப்போ அந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 4 பை 3 சதுர அலகுகள் நமக்கு கிடைச்சிருக்கு.
இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த இரண்டு கோடுகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 4/3 சதுர அலகுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஆன்சர் ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். The area of the region bounded by the curves y plus 2x squared is equal to 0 and y plus 3x squared is equal to 1. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பை நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சோம்? Option A, option B, option C, option D. என்ன ஆன்சர்னு சொல்லுங்க. Option D is a correct answer. இதே போல அடுத்த வீடியோவில் ஒரு IIT JEE previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.